இப்போ கூட வரும்போது கேட்டேன், இன்னும் 2 நாள்ல வந்துரும். அது பத்திரிகைகள்ல ஊடகங்கள்லயும் கூட இது பற்றிய தவறான புரிதல் என்பது ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக அங்க 625 வீடுகள் இருக்கிறது. 625 குடித்தனங்கள், 182 வீடுகள், 2500 பேர் வசிக்கிறார்கள். அந்த அபித் காலனி என்பது எல்லோருக்குமே தான் அந்த கழிவு நீரில், குடிநீரில் கழிவு நீர் கலந்து வருவது என்கின்ற புகார் எல்லா இடத்திலும் இருந்தது. ஒரு 10 நாட்களாக பணியாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அதுவும் கூட அந்த பொதுமக்களிடத்தில் நேற்றைக்கு முன்தினம் நான் ஒவ்வொரு வீடாக சென்று ஆய்வு செய்து நானும் நம்முடைய ஆணையரும் ஃபுட் சேஃப்டி கமிஷனரும் குடிநீர் மற்றும் கழிவுநீர் அகற்று வாரியத்தின் மேலாண்மை இயக்குநரும் வரிசையாக ஆய்வு செய்து சென்றோம். அப்ப அவங்க எல்லாம் சொன்னது, காலையில அடிக்க தொடங்கின தண்ணி 9, 9:30க்கு முடியும் போது கொஞ்சம் கருப்பா வருதுன்னாங்க. பொதுவாகவே அந்த பைப் லைன்ல வர்ற அந்த பிரதான குடிநீர் குழாய்களில் வருகிற நீர், முதலில் வருகிற நீர் தெளிந்த நிலையிலும் இறுதியா வரும்போது அந்த பைப்புல இருக்கிற அந்த கசடு கலந்த நிலையில் வருகிற போது நிறம் மாறுகிறது என்று அலுவலர்கள் சொல்லுகிறார்கள். இருந்தாலும் அதன் மூலம் எந்த பாதிப்பும் எங்கேயும் ஏற்படலை அப்படிங்கறதையும் சொல்றாங்க. ஒவ்வொரு நாளும் சென்னையில இந்த மாதிரி ஒரு 8-10 இடங்கள்ல இருக்கதான் செய்யுது. ஆனாலும் இந்த பாதிப்பை அகற்றுவதற்கு கூட நடவடிக்கைகளை இந்த குடிநீர் மற்றும் கழிவுநீர் அகற்று வாரியம் எடுத்துக் கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் இந்த வீட்டில் இருக்கிற குறிப்பிட்ட இந்த 2 குழந்தைகள் மட்டுமே இந்த பாதிப்புக்குள்ளாகி இருக்கிறார்கள். இந்த குடிநீரில் கழிவு நீர் கலந்ததால் பாதிப்பு என்றால் 2500 பேர் அந்த பகுதியில் இருக்கிறார்கள். 625 குடியிருப்புகளில் 2500 பேர் இருக்கிறார்கள். வேற யாருக்கும் இந்த பாதிப்பு ஏற்படலை. இந்த 625 வீட்டுக்குமே சென்னை மாநகராட்சியின் சுகாதாரத்துறை சேர்ந்த அலுவலர்கள் வீடுகள் தோறும் சென்று யாருக்காவது பாதிப்பு இருக்கிறதா என்பதை தொடர்ந்து 2 நாட்களாக ஒவ்வொருவரையாக கேட்டு வந்தார்கள். யாருக்கும் பாதிப்பு இல்லை, யாருக்கும் வரக்கூடாது இல்லை. இன்னொன்னு, இந்த குழந்தையை போய் நேற்றுக்கு கூட ஒரு அரசியல் கட்சி தலைவர் பேசுவதை பார்த்தேன். அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த குழந்தைய, பாதிப்புக்குள்ளான குழந்தைய எழும்பூர் அரசு மருத்துவமனைக்கு கூட்டு போனாங்க, அங்க 2000 ரூபாய் லஞ்சம் கேட்டாங்கன்னு சொல்றாங்க. ஆனா இந்த குழந்தை எக்மோர் மருத்துவமனைக்கே போல. இறந்த குழந்தை போனது ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனைக்கு. ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் தான் சிகிச்சை பலன் இல்லாமல் அந்த குழந்தை இறந்திருக்கிறது. அதுக்கு இப்ப அங்க ட்ரீட்மெண்ட், அதுக்கான அந்த போஸ்ட்மார்டம் ரிப்போர்ட் இன்னும் ஓரிரு நாளில் வரவிருக்கிறது. அந்த குழந்தையோட இன்னொரு தம்பி, தங்கச்சி, தங்கை, அந்த தங்கைக்கு தான் எழும்பூர் மருத்துவமனைக்கு சிகிச்சைக்கு போயிருக்காங்க. எழும்பூர் மருத்துவமனைக்கு சிகிச்சைக்கு போன உடனே இவங்க பீகாரில் இருந்து வந்தவர்கள் என்பதால் 1000 ரூபாய் அட்வான்ஸ் கேட்டுக்கிறாங்க. 1000 ரூபாய் அந்த எல்லா டெஸ்டுக்குமான ஒரு ரிப்போர்ட் சார்ஜ், அந்த டெஸ்ட் ரிப்போர்ட்டுக்கு ஒரு 1000 ரூபாய் கேட்டுக்கிறாங்க. மொத்தம் 2000 ரூபாய் கேட்டுக்கிறாங்க. இவங்களை பத்திரிகையாளர்கள் போய் கேட்ட உடனே 2000 ரூபாய் எங்களை கேட்டாங்கன்னு உடனே பத்திரிகைகளில் இதை எப்படி புரிஞ்சுக்கினாங்கன்னு சொன்னா, அரசு மருத்துவமனைகள்ல 2000 ரூபாய் லஞ்சம் கேட்டாங்கன்னு செய்தி போடுறாங்க. உண்மை நிலை என்னவென்றால், இந்தியா முழுக்க இருக்கிற 36 மாநிலங்களிலும் அரசு மருத்துவமனைகளில் அந்தந்த மாநில மக்களுக்கு மட்டும்தான் இலவச மருத்துவ சேவை. அண்டை மாநிலங்களிலிருந்து யாராவது வந்தால் பணம் கொடுத்துத்தான் மருத்துவ சிகிச்சை பெற வேண்டும். அந்த மாதிரியான சிஸ்டம் தான் தமிழ்நாட்டிலும் கூட இருக்கு. மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் தான் இந்தியாவிலேயே முதன்முறையாக இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் 48 என்கின்ற ஒரு திட்டத்திற்கு அந்த சிஸ்டத்தையே பிரேக் பண்ணார். தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, உலகில் எந்த நாட்டிலிருந்து யார் வந்தாலும் விபத்து பாதிப்புகளுக்குள்ளானவர்களுக்கு இலவசமாக சிகிச்சை அளிக்கப்படும் என்கின்ற அறிவிப்பை அளித்திருக்கிறார்கள். இது இந்தியாவில் வேற எந்த மாநிலத்திலும் இல்ல. இப்பவும் கூட நாங்க மாண்புமிகு முதல்வரிடத்தில் துறையின் சார்பில் நானும் நம்முடைய துறையின் செயலாளரும் ஒரு வேண்டுகோளை வச்சிருக்கிறோம். அண்டை மாநிலங்களிலிருந்து நம்முடைய அரசு மருத்துவமனைகளுக்கு சிகிச்சைக்கு வருபவர்களுக்கு இலவசமாக சிகிச்சை அளிப்பதற்குரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள கேட்டிருக்கிறோம். இது இந்தியா முழுமைக்குமான பிரச்சனை. இந்தியா முழுமைக்கும் அந்தந்த மாநிலங்களைச் சேர்ந்தவர்களுக்கு மாநில மக்களுக்கு மட்டுமே தருகிற சிகிச்சைகள். இப்ப இங்க வரும்போது குறைந்த கட்டணத்தில் சிகிச்சை என்பது அரசாணைகள் ஏற்கனவே வெளியிடப்பட்டிருக்கிறது. கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் 10 ஆண்டுகளும் இதுதான் நடைமுறையில் இருந்தது. இது எல்லாருக்குமா தெரியும். ஆனா அதுக்கான கட்டணத்தை லஞ்சம் கேட்டாங்கன்னு சொல்லி பத்திரிகைகளிலும் ஊடகங்களிலும் பெருசுப்படுத்துவது அரசு மருத்துவமனைகளை கேவலப்படுத்துவது அல்லது அரசு மருத்துவ சேவையை இன்றைக்கு குறைத்து மதிப்பிடுவது மாதிரியான நடவடிக்கைகள். நான் மீண்டும் மீண்டும் ஏற்கனவே பலமுறை சொல்லியிருக்கிறேன், பொதுமக்களின் வரிப்பணத்தில் நடைபெறுகிற நிர்வாகங்கள் இதை குறைத்து செய்திகளை போடுவதாலேயோ இதை கேவலப்படுத்தி செய்திகளை போடுவதாலேயோ யாருக்கு பலன்? கொஞ்சம் நினைச்சு பாருங்க. இதுக்கு அரசு மருத்துவ சேவையை நீங்க குறைத்து மதிப்பிடுவதால், அரசு மருத்துவர்களின் சேவையை நீங்கள் குறைத்து மதிப்பிடுவதால், விஷயங்களை புரிந்து கொள்ளாமலேயே, உண்மையான தகவல் என்ன என்று தெரிந்து கொள்ளாமலேயே பதட்டத்தில் செய்திகளை வெளியிட்டு பொதுமக்களை பதட்டத்திற்குள்ளாக்குவதால் என்ன நன்மை நடக்கப் போகிறது? இது கொஞ்சம் புரிஞ்சுக்கின்னு செய்தியை போடுறதை தயவு செஞ்சு உங்களை வேண்டி கேட்டுக் கொள்கின்றேன். வேற யாரு?
சார், உலக வங்கியில 3000 கோடி ரூபாய் வாங்குறதுக்காக செல்ல உள்ளீங்க. என்ன அடிப்படையிலான திட்டங்களுக்காக அந்த 3000 கோடி வாங்க போறோம்? அது எவ்வளவு நம்ம வந்து திருப்பி எப்போ அவங்களுக்கு செலுத்தணும்?
அதாவது நீங்க சொல்லுங்க.
வேர்ல்டு பேங்கோட வந்து அது திட்டம் வந்து இந்த வருஷம் வந்து முடிய போகுது.
World Bank.
இது வந்து இந்த உலக வங்கியிலிருந்து tamilnadu அரசு வந்து வாங்கிய நிதியிலிருந்து, இது நிதியிலிருந்து தான் வந்து tamilnadu ல வந்து பல்வேறு மாவட்டங்களில் பெரிய பெரிய ப்ராஜெக்ட்ஸ் வந்து directorate of medical colleges, government hospitals, even Indian medicine உடைய அடிப்படை வசதிகள் மேம்படுத்த செய்யப்பட்டுள்ளன. பில்டிங்ஸும் உபகரணங்களும் அதுல வந்து அது வழியாக செய்யப்பட்டுள்ள. நிறைய ரிசர்ச் ப்ராஜெக்ட்ஸ் கூட அது வழியாக தான் வந்து செய்யப்பட்டுள்ளன. இப்ப தொடர்ந்து வந்து tamilnadu ல வந்து இருக்கக்கூடிய அடிப்படை வசதி இதர ஸ்டேட்ஸ் கம்பேர் பண்ணாக்கா எப்பவுமே பெட்டரா இருக்கும். அது ஒரு தொடர்ந்து we should give the best. Minister என்ன சொல்லியிருக்காங்க, ஹெல்த் சிஸ்டம் இம்ப்ரூவ் பண்றதுக்காக குறிப்பாக கேன்சர் நோய், மென்டல் ஹெல்த் பாலிசி மற்றும் கம்யூனிகேபிள் நான் கம்யூனிகேபிள் டிசீசஸ் வந்து குறைப்பதற்காக இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஃபெசிலிட்டி, அடிப்படை வசதிகள், அதுக்காக உபகரணங்கள் எல்லாம் வாங்குவதற்காக ஒரு திட்டம் தயார் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனரபிள் மினிஸ்டரோட ஒப்புதல் வாங்கி, ஆனரபிள் சிஎம் ஒப்புதல் வாங்கி பிறகு we will pose it to the World Bank.
ஏற்கனவே உலக வங்கியை பொறுத்தவரை 2700 கோடி ரூபாய் நிதி உதவி பெறப்பட்டு தமிழ்நாட்டின் பல்வேறு இடங்களில் கட்டிடங்கள்லாம் கட்டி முடிக்கப்பட்டு மருத்துவ உபகரணங்கள் வாங்கப்பட்டு இன்றைக்கு உலக தரத்தில் தமிழ்நாட்டின் மருத்துவம் என்கின்ற வகையில் பெரிய அளவில் இருந்து கொண்டிருக்கிறது. அது அந்த பணிகள் எல்லாம் முடிந்து விட்டது. எனவே எதிர்கால தேவை என்று கருதி ஒரு 3000 கோடி ரூபாய்களுக்கான திட்ட மதிப்பீடுகள் தயாரிக்கப்பட்டிருக்கிறது. அதற்காக உலக வங்கியின் தலைவரை, துணைத் தலைவரை நானும் நம்முடைய செயலாளரும் நேரடியாக சந்தித்து அந்த வாஷிங்டனில் இருக்கிறது அதனுடைய தலைமை அலுவலகம், அமெரிக்கா வாஷிங்டனில் இருக்கிற அந்த தலைமை அலுவலகத்தில் இருக்கிற தலைவர் மற்றும் துணைத் தலைவர்களை சந்தித்து இந்த நிதி கோரவிருக்கிறோம், மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலின்படி. இன்னொன்று, அந்த ஹார்வர்ட் பல்கலைக்கழகம், Harvard University and Boston Children's Hospital என்று ஹூஸ்டனிலே இருக்கிறது. அந்த ஹூஸ்டனில் இருக்கிற இந்த ஹார்வர்ட் மருத்துவ பல்கலைக்கழகத்தில் மக்களை தேடி மருத்துவம் என்கின்ற அந்த தலைப்பின் கீழ் நான் உரை நிகழ்த்தவிருக்கிறேன். tamilnadu எமர்ஜென்சி ரெஸ்பான்ஸ் சிஸ்டம்ஸ் என்கின்ற தலைப்பில் நம்முடைய துறையின் செயலாளர் அவர்கள் அங்கே அந்த ஹார்வர்ட் மெடிக்கல் யூனிவர்சிட்டியில் பேசவிருக்கிறார்கள். ஹார்வர்ட் மெடிக்கல் யூனிவர்சிட்டி என்பது ஒரு பிரஸ்டீஜியஸ் ஒரு யூனிவர்சிட்டி. அதில் தமிழ்நாட்டின் சார்பில் தமிழ்நாட்டில் செயல்படுத்தப்படுகிற திட்டங்கள் குறித்தான ஒரு விளக்க உரை அங்கே ஆற்றுவதற்கான வாய்ப்பு என்பது தமிழகத்திற்கு கிடைத்திருக்கிற ஒரு மிகப்பெரிய பெருமை. அதேபோல் ஜான் ஹாப்கின்ஸ் மருத்துவமனை ஒன்று பால்டிமோரில் இருக்கிறது. அந்த பால்டிமோரில் இருக்கிற ஜான் ஹாப்கின்ஸ் மருத்துவமனை ப்ளூம்பெர்க் பொது மருத்துவ பள்ளி, அதில் நான் ஒரு வகுப்பு எடுக்கவிருக்கிறேன். அந்த வகுப்பு கூட இந்த மக்களை தேடி மருத்துவம், இன்னுயிர் காப்போம், நம்மை காக்கும் 48 போன்ற பல்வேறு துறைகளின் பல்வேறு அந்த நம்முடைய திட்டங்களின் சார்பில் பொதுமக்களை எந்த அளவுக்கு tamilnadu இன்றைக்கு அணுகிக் கொண்டிருக்கிறது போன்ற விஷயங்கள் மாணவர்களிடையில் விளக்க உரையாற்றவிருக்கிறது. அங்கே நம்முடைய எம்ஜிஆர் யூனிவர்சிட்டியின் துணைவேந்தர் அவர்கள் ஒரு அங்கே இருக்கிற மாணவர்களோடு ஸ்டூடெண்ட்ஸ், அந்த மாணவர்கள் ஒரு students exchange visitor programme presentation ஒன்றை அவர் துணைவேந்தர் அளிக்கவிருக்கிறார். இந்த ரெண்டு பல்கலைக்கழகங்களிலும் ஸ்டூடெண்ட்ஸ் எக்ஸ்சேஞ்ச் விசிட்டர்ஸ் ப்ரோக்ராம் என்பது அங்கே அதற்காக பேசப்படவிருக்கிறது. இது அந்த ஒப்புதல் பெறப்பட்டு அங்கே MOE போடப்பட்டு விட்டால் நிச்சயம் தமிழ்நாட்டின் மருத்துவக் கல்வி மாணவர்கள் ஹார்வர்டுக்கும் ஜான் ஹாப்கின்ஸுக்கும் போய் அங்கே இருக்கிற மருத்துவ புரிதலை கொண்டு இங்கே மிக சிறப்பான வகையில் மருத்துவத்தை மேற்கொள்ளலாம். அந்த வகையில் அந்த MOEக்காக பேசப்படவிருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது அந்த ஒரு சானட்டோனியம் என்கின்ற ஊரில் ஃபெட்னா என்கின்ற அமைப்பு, அதாவது Federation of Tamil Association North America, அங்கே மாநாட்டில் கலந்து கொள்ளவிருக்கிறேன். அதற்கு அடுத்து ஹூஸ்டனில் தமிழ் ஆய்வுகள் இருக்கை குறித்த ஒரு கருத்தரங்கம். ஏற்கனவே நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் தமிழ் இருக்கை அமைவதற்கு நிதி தந்திருக்கிறார்கள். அது சம்பந்தமான ஒரு கருத்தரங்கம், அந்த கருத்தரங்கத்திலும் பேசவிருக்கிறேன் ஹூஸ்டன். எனவே ஹூஸ்டன்ல தமிழ் இருக்கைகள் சம்பந்தப்பட்ட ஒரு கருத்தரங்கில் பேசவிருக்கிறோம். ஃபெட்னா மாநாட்டில் பேசவிருக்கிறோம். உலக வங்கி பிரசிடென்டை சந்திக்கவிருக்கிறோம். ஹார்வர்ட் மருத்துவ கல்வி மருத்துவ பல்கலைக்கழகத்திலும் நம்முடைய ஜான் ஹாப்கின்ஸ் மருத்துவ பல்கலைக்கழகத்திலும் நானும் துறையின் செயலாளரும் விசியும் பேசுவதோடு மட்டுமல்ல பல்வேறு புரிந்துணர்வு ஒப்பந்தங்களுக்கான அந்த முயற்சியையும் மேற்கொள்ளவிருக்கிறோம். இது போன்ற நிகழ்வுகளுக்காக நாளை விடியற் காலையில் நான் செல்லவிருக்கிறேன். 2 நாட்கள் கழித்து நம்முடைய துறையின் செயலாளரும் விசியும் அமெரிக்காவுக்கு வருகிறார்கள். 10ஆம் தேதி வாஷிங்டனில் இருக்கிற உலக வங்கி அந்த நிர்வாகிகளுடன் சந்திப்புக்கு பிறகு அன்று மாலை சென்னை திரும்பவிருக்கிறோம்.
இந்த அரசு மருத்துவருடைய நீண்ட நாள் கோரிக்கை என்னன்னா ஊதிய உயர்வு. இந்த அசம்பிளியில கூட இது குறித்த அறிவிப்பு வெளியாகும்னு எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி அரசு மருத்துவர்கள் சொல்றாங்க.
இல்ல அரசு மருத்துவர்களுக்கு ஊதிய உயர்வுக்குள்ள எல்லா பிரச்சனையும் செட்டில் ஆயிடுச்சுங்க. 293, 356 இந்த ரெண்டு ஜிஓவையும் மெர்ஜ் பண்ணி அவங்களோட எல்லா பிரச்சனையும் தீர்த்தாச்சு. இன்னைக்கு அவங்களுக்கு ஒரு சந்தோஷமான நாள். இன்னைக்கு டாக்டர்கள் தினம், மருத்துவர்கள் தினம். இது வரைக்கும் ஒரு 6 வருஷமா அவங்களுக்கான அந்த விருதுகள் தரப்படாமல் இருந்தது. இதுக்கு முன்னாடி ஒவ்வொரு வருஷமும் பெஸ்ட் டாக்டர்ஸ் ஒரு 10 பேருக்கு விருது கொடுப்பாங்க. அதிமுக ஆட்சி காலத்திலே ஒரு 3 ஆண்டுகள் அது தரப்படல. ஒரு 30 டாக்டர் செலக்ட் பண்ணி வச்சிருந்தாங்க, கொடுக்கல.
இப்ப எங்க கையில இப்ப சமீபத்தில் தான் அந்த புகாரை சொன்னார்கள். உடனடியாக அந்த 3 ஆண்டுகளுக்கு 30 விருதுகளும் நானும் துறையின் செயலாளரும் பேசி மருத்துவர்கள் இந்த கோவிட் காலத்துல மிக சிறப்பாக பணியாற்றி இருக்கிறார்கள். 10ங்கிறது போதாது, 25 வருஷத்துக்கு வச்சுக்கலாம்னு சொல்லி இந்த 3 வருஷத்துக்கு டிஎம்கே பீரியட் வந்ததுக்கு அப்புறமா 3 வருஷத்துக்கு 3 25 75, பழசு ஒரு 30, 105 டாக்டர்களுக்கு இன்னைக்கு விருது தரோம். எல்லா அசோசியேஷனும் ஹாப்பியா இருக்காங்க. யாரையும் தூண்டி விட்டுறாதீங்க.
NEET exam இது வந்திருக்கு. அந்த 1500 பேர்
இல்ல, இந்த 1569 பேரோட அந்த கிரேஸ் மார்க் வாங்கினாங்கிறதுக்காக அவங்கள வந்து பின்வாங்கினாங்க. அவங்களுக்கான தேர்வும் நடந்தது. உண்மையிலேயே அதுல தவறு நடக்காம இருந்திருந்தா இந்த 1569 பேரும் எக்ஸாம்ல அட்டன் பண்ணிருக்கணும்.